எல்லாருக்கும் நம்மளை சுற்றி நீங்கள் 30 வயசு ஆயிடுச்சுன்னா சந்திக்கிற முதல் கேள்வி என்ன இருக்கும்னா, உடம்புக்கு ஒன்றும் இல்லைல்ல அப்படிமா. நீங்கள் 40 வயசு ஆனதுக்கப்புறம் சுகர் இருக்கா அப்படின்னு ஒரு கேள்வி வரும். நீங்கள் சுகர் இல்லைன்னா அடுத்து ப்ரெஷர் இருக்கான்னு கேட்பான். ப்ரெஷர் இல்லைன்னா தைராய்டு செக் பண்ணிக்கலாம் அப்படிமா. வேறு ஒன்றும் இல்லைல்லம்மா. நமக்கு ஏதாவது 40 வயசுக்கு அப்புறம் நீங்கள் நோயின்னு சொன்னால் தான் எய்தாப்பில் கேட்குறவன் நிம்மதியாவான், பரவாயில்லப்பா நமக்கு இருக்குது அவருக்கு இருக்குது அப்படின்னு. நான் நல்லா இருக்கேன்னு சொன்னால் நிம்மதியாகவே மாட்டான். நீங்கள் எதுக்கு டாக்டரை ஒரு தடவை பார்த்து ஒரு கம்ப்ளீட் செக்கப் பண்ணிக்கிட்டு இருக்கம்மா. ராத்திரி 7 மணிக்கு மேலே சாப்பிடாதீங்கம்மா, ரைஸ் நல்லதுக்கு இல்லைம்மா, ஒயிட்டெல்லாம் குறைங்கம்மா, எதுவெல்லாம் வெள்ளையாக இருக்கோ அதெல்லாம் குறைக்கணும், சீனியை குறைங்க, அரிசியை குறைங்க, மாவை குறைங்க, இதெல்லாம் என்ன குறைங்க. எனக்கு என்ன சந்தேகம் வரும்னா, இதெல்லாம் எங்கள் ஐயா இப்போ சாப்பிட்டாரேடா, ராத்திரி கஞ்சி தானடா குடித்தாரு, நல்லா தானே இருந்தார் 87 வயசு வரைக்கும், இப்போ திடீர்னு ராத்திரி சோறு சாப்பிடான்னு சொல்கிறீங்களான்னு கேள்வி இருக்கு எனக்கு. ஆனால் தொடர்ச்சியாக நம்ம உடம்பை பேணுவதை பற்றி நிறைய சொல்லிட்டேன். இப்போ நீங்கள் யூடியூப் எடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய சாப்பாடு சரிவீதமாக இருக்கணும். புரோட்டீன் சேர்த்துக்கிட்டு இருக்கீங்களா, ஃபைபர் இருக்கா, நார்ச்சத்து இருக்கா, இதுக்கு என்ன சாப்பிட்றீங்கம்மா, இவ்வளோ சொல்கிறான்ல, உடல்நலம் காக்கிறான்ல எல்லாரும். இவன் எவனாவது மனநலம் காக்கிறான்னு கேள்வி யோசிச்சு பார்த்தீங்கன்னா யாருமே மனநலம் காக்கிற பற்றி சொல்லவே மாட்டான். படித்த மருத்துவர்களும் மனநலம் காப்பதை பற்றி சொல்கிறதில்ல. இதை போன்ற திடீர் மருத்துவர்கள் இருக்காங்க இல்லையா, யூடியூப்லேயும் ஃபோன்லேயும் வர்றவங்க, அவர்களும் மனநலம் பற்றி சொல்கிறதில்ல. உடல் நலத்தோடு சேர்த்து மனநலத்தை பார்க்க வேண்டியது என்ன முக்கியம் அப்படின்னா, அதற்கான வாழும் உதாரணம் யாருன்னா இளையராஜா. 82 வயசில் ஒருத்தர் இன்னைக்கு கிளம்பி லண்டனுக்கு போய் நல்லா கிச்சனு உலக்குக்கு கோட்டு போட்ட மாதிரியே நிற்பார். வீட்டில் அரிசி அளக்கிற உலக்கு இருக்கும் பார்த்துருக்கீங்களா, ஒரே மாதிரி இருக்கும். இவருக்கு வயசு 82 இருக்கும். மேடையில் நின்று 5 மணி நேரம் கச்சேரி நடந்துச்சுன்னா 5 மணி நேரத்தில் ரெண்டே ரெண்டு தடவை ஹார்லிக்ஸ் குடிக்கிறக்கா 5 நிமிஷம் உட்காருவார். மிச்சம் மொத்த மணி நேரம் 4 மணி நேரம் 5 மணி நேரம் நிற்பார். நேற்று அந்த ஃபில்ஹார்மோனிக் ஆர்கெஸ்ட்ராவில் அங்கே இருக்க ஆட்கள்லே வயதானவர் அவர் தான். ஆனால் அவர்களோடு அவ்வளோ உற்சாகம் வந்தவர் தான். காரணம் என்ன அப்படின்னா 82 ஆண்டு காலமாக மனநலம் பேணியது. ஒருத்தர் எப்படி உடம்பை ரொம்ப நல்லா வச்சுக்கிறாரோ அப்படி நினைவாற்றலையும் மூளையும் ரொம்ப நல்லா வச்சுக்கிற முக்கியம். நினச்சி பாருங்கள், 75 வாத்திய கலைஞர்கள் வாசிப்பதற்கு எந்த குழப்பமும் இல்லாமல் ஒவ்வொரு 16 மணி நேர இடைவெளியாக 4 துண்டு புதிய இசை ஒன்றை எழுதி அதை வந்து உலகம் வியக்கும் வண்ணம் ஒருத்தர் 82 வயசில் செஞ்சுட்டு வந்து சென்னை ஏர்போர்ட்டில், நான் 82 வயசு நினச்சிக்காதீங்க, இதுதான் தொடக்கம், இனிமே தான் நிறைய செய்ய போகிறேன்னு ஒருத்தர் உற்சாகமாக பேசுகிற காரணம் அவருடைய மனநலம் மிக நன்றாக இருந்தது.